வந்து ajith தான் என்னோட பிரதரா வந்தாரு.
<laughs> கரெக்ட்.
அதுக்கப்புறம் செகண்ட் ஷெட்யூல் வரும்போது நம்ம suriya வந்தாரு. சூர்யாவோட ஃபர்ஸ்ட் படம். பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஓகே.
அதெல்லாம் I was surprised. ஏன் என்ன ஆச்சுப்பா நெக்ஸ்ட் ஷெட்யூல் ஆகிறதுக்குள்ள அஜித்தை காணுமே. பட் அதை விட ஸ்வீட் பாய் இன்னொரு பாய் வந்துட்டாரு.
Suriya.
உனக்கு தங்கச்சி மாதிரி இல்ல?
இவ்வளவு அழகா இருக்கா, இவ்வளவு போய் என் தங்கச்சிங்கிறியே.
விஜய் இதே மாதிரி தானே. நம்ம வந்து நேர்ல பார்க்கும்போது ரொம்ப குவைட்டா மோகன்லால் ஸ்டைல் தான் அவரும்.
நான் சமைச்ச சாதம் போட்டு நீ சாப்பிட்டிருக்க, ஞாபகம் இருக்கா விஜய்?
நல்லா ஞாபகம் இருக்கு. எனக்கு உங்களை பிடிக்கும், பிடிச்சிருந்தது.
வசந்த் சார் எப்படி உங்களை வந்து அப்ரோச் பண்ணாங்க?
வசந்த் சார் இல்ல, ஹாசினி தான் என்ன கூப்பிட்டாங்க. ரகுவரன் ஒய்ஃப் கேரக்டர் ஒன்று இருக்குது. Baashha செட்ல மட்டும் நான் போய் பார்த்துருக்கிறேன்.
மலையாளத்துல.
ஏன்னா I wanted to meet Rajini sir. Rajini sir என்ன பார்த்த உடனே பன்னீர் புஷ்பங்கள் ஆக்ட் பண்ண நீ தானே அப்படின்னாரு.
தங்கச்சி ஒரு பெரிய actor, நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாங்க அவங்க. ஆனா அண்ணாவோட சேர்ந்து படமே பண்ணது இல்லையா?
அச்சச்சோ, அது நான் அண்ணாட்ட தான் போய் கேட்கணும் போல. 7 டேஸ் கேப்ல வந்து இந்தா நீ பண்ற சுரேஷ் அப்படின்னு சொல்லி கேபி சார் கொடுத்தாரு எனக்கு அண்ணாமலைன்னு. ஓகே நான் பண்ணேன். நான் சொன்ன மாதிரி அண்ணா கூட ஓகே சொன்ன.
அது உங்களோட ஒர்க் பண்ண actress உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. Kamal, Suriya, Kamal, Kamal, Vijay.
Kamal sir. அச்சோ.
தமிழ்ல வந்து 84 அதுக்கப்புறம் படங்கள் பண்ணல.
ஆமா.
13 இயர்ஸ் கழிச்சு தான் நேருக்கு நேர் வருது.
ஆமாமா, right right right.
எப்படி வசந்த் சார் எப்படி உங்களை வந்து அப்ரோச் பண்ணாங்க?
வசந்த் சார் இல்ல, ஹாசினி தான் என்ன கூப்பிட்டாங்க.
ஓ,
ஆமா, she was the one who asked me that, saying that நான் அப்படி ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ண போறேன், இந்த மாதிரி கேரக்டர் ரகுவரன் ஒய்ஃப் கேரக்டர் ஒன்று இருக்குது, so would you like to do it? I said yeah, definitely I'll do it.
இப்ப விஜய் சார் அப்கமிங் ஹீரோவா இருக்காரு.
ஆமா, ஸ்டார்டிங் ஷெட்யூல்ல வந்து ajith தான் என்னோட பிரதரா வந்தாரு.
<laughs> கரெக்ட்.
அதுக்கப்புறம் செகண்ட் ஷெட்யூல் வரும்போது நம்ம suriya வந்தாரு. சூர்யாவோட ஃபர்ஸ்ட் படம். அப்போ I am happy to say that introduction with மீங்கிறது. Suriya வந்து இப்போ வந்து பெரிய ஸ்டார் ஆயிட்டாரு, ப்ரொடியூசர் ஆயிட்டாரு. So I am really happy that I was the one who was his sister character பண்ணேன். I was the one who was working with him. Second ஷெட்யூல்ல அவர் வரும்போது இது ரொம்ப குவைட்டா இருப்பாரு, யார்கிட்ட அவ்வளோலாம் பேச மாட்டாரு. So I used to work with him and I could see that fire in his eyes at that point. அதாவது அவர் வந்து குவைட்டா வந்து அவரோட ஒர்க் இல்லைன்னா கூட he will be always in the set. அவர் வந்து he used to learn around him. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்க்ரீன்ல அந்த படம் பார்க்கும்போது அவர் டான்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாருன்னு பார்க்கும்போது you really feel, is this the boy on screen?
ம்.
Transformation அவருது.
ம்ஹ்ம்.
ஸோ அதுலேருந்து நமக்கு புரியும் அவரோட அந்த passion for acting.
முதல் படத்திலேயே.
So அதான் அவர் அவ்வளோ இந்த ஸ்டேஜ்ல இருக்காரு இப்போ. So Suriya, I'm happy that it was his first film with me அப்படின்னு சொல்லிக்கலாம்.
Correct. அண்ட் ajith சாரோட ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ஷெட்யூல் I think ஒரு 10 டேஸ் இருந்திருக்குமா மேம்? அது 5 to 10 டேஸ் இருந்திருக்குமா?
ஆமா, ஒர்க் பண்ணோம். ஆமா.
சோ அது எப்படி இருந்துச்சு அவங்க combination?
ஓ my God, Ajith அன்னைக்கு he was already like a really popular figure.
ஆமா, காதல் கோட்டை, ஆசை, நிறைய படங்கள் வந்துருச்சு அவரது.
ஆமாமா. அதனால அவர் எங்க ஷூட்டிங் போனாலும் போச்சு, அவங்க பின்னாலே அவ்வளோ ஃபேன்ஸ் வந்துருவாங்க பின்னாலேயே.
ஓகே, இந்த ஷெட்யூல் நடக்கும் போதா?
ஆமா, அந்த கார்ல இருந்து அவருக்கு இறங்க முடியாது, அவ்வளோ இருக்கும் அது மாதிரி. So it was so much அந்த மாதிரி ஒரு We could understand ajithோட popularity அந்த டைம்ல.
O,
But again I never knew why it happened suddenly. நான் செகண்ட் ஷெட்யூல் போகும்போது suriya வந்தாரு. அப்ப so we had to reshoot all the scenes with him.
ஆஹாஹா. Ajith sir நீங்க சொன்னீங்க ஒரு 10 டேஸ் இருந்தாங்க, அதுக்கப்புறமா suriya சார் வந்துட்டாங்கன்னு.
Yeah.
இப்போ வரைக்குமே கூட நாங்க ஒரு 2, 3 ஸ்டில்ஸ் பார்த்துருக்கோம் நாங்க வெளியே. குழந்தைய கேரி பண்ணிட்டு இருக்க மாதிரி 2 பேர் இருக்கிற மாதிரி.
Yeah.
அதை தாண்டி நாங்க பெருசா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியாது அதுல.
Okay.
So நீங்க அவரோட இப்ப ajith சாரை பத்தி அவருடைய ஸ்டார்டம் பத்தி சொன்னீங்க, அவ்வளவு ஈஸியா ஷூட் பண்ண முடியாது, க்ரௌட் வந்துரும்னு சொல்லிட்டு.
ம். ஆமா. ஆமா.
இன்டராக்ட் பண்ணக்கூடிய எப்படி இருந்துச்சு அந்த ஒரு?
Oh, he was such a sweet boy. அந்த டைம்ல it was அதாவது அந்த அவ்வளோ பெரிய ஸ்டார் அந்த டைம்ல கூட எனக்கு ஃபீல் பண்ண மாதிரி he has never acted like that. எப்பவுமே he used to come sit with me, talk with me. ஏதாவது நாங்க டயலாக் பண்ணும்போது கூட எல்லாம் பேசி, அதனால அந்த பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஓகே.
அதெல்லாம் I was surprised. ஏன் என்ன ஆச்சுப்பா நெக்ஸ்ட் ஷெட்யூல் ஆகிறதுக்குள்ள ajithஐ காணோமே. But I don't know what happen. அதனால நெக்ஸ்ட் பட் அதை விட ஸ்வீட் பாய் இன்னொரு பாய் வந்துட்டாரு.
suriya வந்துட்டார். பட் இவங்களெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்திருக்கீங்களா நீங்க? லைக் அதுக்கப்புறம் ஏன்னா நீங்க யூஎஸ் போயிட்டீங்க.
இல்ல, there was no opportunity. ஆமா, அது இல்ல, I don't think so.
அதான் கேட்கிறேன். இல்ல எங்கேயாவது ஒரு ஏர்போர்ட்லயோ இல்ல எங்கேயாவது ajith sir, vijay சாரியோ இல்ல suriya சாரியோ?
அவங்க யாருமே நான் இன்னும் மீட் பண்ணவே இல்லை. இல்ல, ஏன்னா மலையாளம் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்ததுனால இந்த குரூப்ல இருக்கும்போது அவங்க யாரையும் நான் இன்ஃபேக்ட் நான் suriya ஜோதிகா வந்து ஒரு வாட்டி ஜஸ்ட் அதே ஹோட்டல்ல இருந்தோம் நாங்க, மிஸ் பண்ணிட்டோம்.
இந்த ரீசன்ட். ஓகே.
நாங்க கரெக்டா சொன்ன suriya சார் இப்பதான் போனா. நான் சொன்னேன் ஐயோ கரெக்ட், நான் ஷூட் முடிச்சு வரும்போது இவர் எங்கேயோ கரெக்டா போயிட்டாரு. அவங்க படம் பண்ணாங்கல்ல மம்முட்டி கூட காதல்ல, அந்த ப்ரொமோஷனுக்கு ஏதோ வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா கரெக்ட். காதல்.
So she was also in Cochin.
okay.
I don't know, I have never met Jyothika. Nagma meet பண்ணியிருக்கேன் அந்த Baashha செட்ல.
Baashha செட்ல. ஓகே.
ஆமா, பட் அதர் then that இவங்கள வந்து நான் suriya வந்து அவங்க வந்திருந்தாரு போல இருக்கு. அப்போ அவ ரெண்டு பேரும் இப்பதான் போனாங்கன்னு சொன்னா, ஜஸ்ட் மிஸ் அப்படின்னு சொல்லி அப்படி மிஸ் பண்ணிட்டோம்.
அது ஒரு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான காம்பினேஷன் இல்ல, vijay sir, ajith sir and இவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு அண்ணி ஒருத்தவங்களுக்கு அக்கா அப்படின்றது வந்துட்டு.
ஆமா, ஆமா, ஆமா. It was wonderful.
so
Raghuvaran sir கூட ஒர்க் பண்ணும்போது it was something different. ஏன்னா இதே இது ஒரு சுச்சுவேஷன்ல தமிழ் டயலாக்ஸ் அவ்வளோ பெரிய பெரிய டயலாக்ஸ் வேற வந்துச்சு. ஸ்டார்டிங் the scene Raghuvaran கூட.
ஃபர்ஸ்ட் சீனே உங்களுக்கு அந்த அந்த சண்டை அப்படியே அது லைட்டா ஆரம்பிச்சு வெளியே போலாமா அப்படிலாம் கேட்க ஒரு
ஆமா. ஆமா. But it was taken so well. So அது மாதிரி I remember அந்த ஸ்டேஷன்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல அப்படி நடந்துட்டு அந்த ஆமா, அப்படி பார்த்துட்டு வரும்போது இது ஒரு ஷார்ட்ல அன்னைக்கு வந்து I remember Vasanth என்கிட்ட சொன்னாரு, I could feel the pain in your eyes.
குழந்தை யார் கூட்டிட்டு அது
அவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து வரும்போது அவ்வளோ அழகா இருக்கு, நீங்க அந்த ஷாட் ரொம்ப சூப்பரா இருக்குன்னு அவர் சொன்னாரு. So it was nice working with that group.
இல்ல நீங்க அந்த பர்டிகுலர் சீனே மேம் இப்ப அந்த அந்த ஸ்லோலி அவர் தான் பண்ண விஷயத்தை கன்ஃபர்ஸ் பண்றதுக்கு உங்ககிட்ட ஓப்பன் பண்ணுவாரு.
ம்.
ஒரு I think 10 minutes கிட்டத்தட்ட வரும்னு நினைக்கிறேன் அந்த சீன்.
ஆமாமா, அந்த சீன் போயிட்டே இருக்கும்.
அது ரொம்ப கேஷுவலா ரொம்ப பியூட்டிஃபுல்லா அதை வந்து ஸ்டேஜ் பண்ணிருப்பாரு வசந்த் சார்.
கரெக்ட்.
அண்ட் உங்க ரெண்டு பேரோட ஆக்டிங் சொல்லவே வேணாம், அவ்வளோ அழகா இருக்கும்.
கரெக்ட். ஆமா.
அதுல ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டு கடைசியில வந்து அந்த கோவம் இருக்கும், வெளியே காட்ட முடியாது, ஒரு பாத்திரத்தை தூக்கி போடுவீங்க.
ம். ஆமா.
உங்களை அடிக்க முடியாது, அடிக்கலாம் இல்ல போட்டுட்டு போறது.
It was taken very beautifully. அதாவது வசந்தோட you should really credit the way he speaks. அந்த நமக்கு வந்து அதுக்கு சொல்லுவாரு. அந்த எக்ஸ்பிளனேஷனே அவ்வளோ அழகா இருக்கும் Vasanth, the way he explains it to you. So அதனால அந்த சீன்ஸ் பை ஒர்க் அவுட் வேற. Of course Raghuvaran was an amazing actor always.
இல்ல. ஆக்சுவலா நெறைய சொல்லுவாங்க ரகுவரன் சார் பத்தி சொல்லும்போது, கோ ஆக்டர்ஸ் நெறைய பேருக்கு முன்னாடி நாங்க பேசும்போது சொல்லியிருக்காங்க. அவர் என்ன என்ன திங்க் பண்றாரு, என்ன டக்குன்னு ரியாக்ட் பண்ணுவாருன்னு தெரியாது.
But he was very sweet.
On role.
ரொம்ப நமக்கு வந்து கேட்பாரு, அந்த இப்படி இப்படி ஓகே, நம்ம இப்படி பண்ணலாமா, டிஸ்கஸ் பண்ணுவாரு ரொம்பவே.
Ah, okay. Okay. Oh, nice, nice, nice.
ரொம்ப நல்லா. அதனால we could as a couple ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு அது. யா.
Simran ma'am வந்து இவர் கூட்டிட்டு வருவாரு. இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாரு உங்கள வீட்ல வந்துட்டு.
ம்.
ஒரு ஷாட் இருக்கும். உங்க அம்மா கிட்டயும் உங்ககிட்டயும் வந்து, "ஏன்டா உன் தங்கச்சி உன்ன மாரி இருக்கா?"
ஆமா.
அப்படின்ற மாரி.
<laughs>
சோ அதுல ஒரு சின்ன ஒரு நக்கல் இருந்துட்டே இருக்கும். அந்த அக்கா கேரக்டர் சொல்றேன்.
ம், ம், ம்.
அண்ட் ரொம்ப முக்கியமா டைட்டில் கிரெடிட்ஸ் வரும்போது மீண்டும் பன்னீர் புஷ்பங்கள் சாந்தி அப்படின்னு சொல்லி தான் வரும். அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? அந்த
அப்படியா? அப்படி நேக்கே ஞாபகம் இல்ல அந்த மாதிரி வந்துச்சான்னு.
அப்படியா? ஆமா.
ஓ ரியலி?
மீண்டும் பன்னீர் புஷ்பங்கள் சாந்தி அப்படின்னு சொல்லி வரும்.
Okay. Okay. Oh nice. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்போ கூட இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்து பன்னீர் புஷ்பங்கள்ங்கிற படம், மணல் கயிறுங்கிற படம், இந்த மாதிரி படம் எல்லாம் வச்சு சாந்தி கிருஷ்ணாவை ஜாயின் பண்ணி அவங்க ஞாபகம் வச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது it's really blessing.
அந்த அந்த கேரக்டருக்கு பேர் எப்படி வச்சாருன்றது நீங்க எதுவும் பெருசா நீங்க உங்ககிட்ட அத சொன்னாரா? வசந்த் சார் சொல்லும்போது இப்ப சாந்தி ஆ.
என்ன சாந்தின்னு பேரு? இல்ல இல்ல, நான் செட்ல போய் சாந்தின்னு சொல்லும்போது ஆமா சாந்தின்னு தான் பேரு அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லி.
<laughs>
யா.
அப்படிதான் இருந்துச்சு. அப்ப விஜய் சார் சில படங்கள்லாம் பண்ணியிருந்தாங்களே. சோ அவங்க எப்படி அவங்களோட வளர்ச்சி எப்படி இருந்துச்சு உங்களுக்கு பார்க்கும்போது? ஏன்னா போய் உனக்காக அந்த படம்லாம் வந்துருச்சு அந்த டைம்ல அப்ப.
விஜய் இதே மாதிரி தானே. நம்ம வந்து நேர்ல பார்க்கும்போது ரொம்ப குவைட்டா மோகன்லால் ஸ்டைல் தான் அவரும். அதாவது மோகன்லால் கூட அப்படிதான். பிஃபோர் பிஹைண்ட் the கேமரால ரொம்ப அப்படி குவைட்டா அப்படி பேசும்போது இப்படி இருப்பாரு. ஆனா ஸ்கிரீனுக்கு அந்த கேமராக்கு முன்னாடினா is total transformation ஆயிடும். அதே மாதிரி தான் விஜய் கூட ரொம்ப குவைட்டா நம்ம வந்து ரொம்ப அழகா அப்படி இது ரொம்ப மாடஸ்டா அப்படி பேசிட்டு இருப்பாரு. பட் ஸ்க்ரீன்ல வந்தாச்சுன்னா அவ்வளவுதான், front of camera is a total transformation. So அதெல்லாம் பார்க்கும்போது I have seen all that. So எனக்கு வந்து I'm feeling like proud I work with Vijay, with Suriya, அந்த மாதிரி. அது இப்போதான் நீங்க வந்து பேசும்போது தான் ஞாபகப்படுத்தும் போது I have gone through all this அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும்போது I am feeling proud.
எனக்கு ஒரு ஃப்ரேம் ரொம்ப பிடிக்கும் அதுல.
<laughs>
கிளைமாக்ஸ் லாஸ்ட் ஷாட் வந்துட்டு அந்த ஏணியில வந்து ரகுவரன் சார் தல, உங்க பாப்பா குழந்தை இருப்பா. ரெண்டு பக்கம் விஜய் சாரும் சூர்யா சாரும் இருப்பாங்க.
ஆமா. ஆ, கரெக்ட் கரெக்ட்.
ஆக்சுவலா அதுலதான் முடியும் படமே எனக்கு லாஸ்ட்ல.
ஆமா ஆமா ஆமா. ரைட்.
அழகா இருக்கும் அது ஒரு மாதிரி எல்லாம் கியூட்டா அந்த ஃபேமிலி மாதிரி வச்சுட்டு.
கரெக்ட். ஆமா. It was very nice. It was very good experience working like that.
அந்த படம் பார்த்துட்டு நிறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கும் தமிழ்ல. நிறைய பேர் வந்து ஆம் இவங்க மறுபடியும் வந்துட்டாங்க, நடிக்க வந்துட்டாங்க, இங்க தமிழ்ல வந்துட்டாங்கன்னு. ஏன் நீங்க ஃபர்தரா படங்கள் பண்ணல தமிழ்ல அதுக்கப்புறமா நீங்க?
I think அதுக்கப்புறமா நான் லெஃப்ட் the industry basically திருப்பி.
ஓகே. ரெண்டாவது கல்யாணம் அப்பதான் நீங்க பண்ணிக்கிட்டீங்க இல்லையா?
ஆமா, ஆமா. 96 நான் வந்து சுகிருதம்ங்கிற ஒரு மலையாள படம் பண்ணேன். எம்டி வாசுதேவன் நாயர் அவர் மம்மூட்டி கூட தான் பண்ணேன்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அதுக்கப்புறமா I just left the industry again. So அதனால தான் அப்போ அதுக்கப்புறம் சான்ஸ் வந்தோன்னு கூட இல்லை சார் நான் ஆக்ட் பண்றது இல்லைன்னு தான் சொல்லிட்டேன்.
அதுதான். ஆனா வந்து உங்களை ரீச்சே பண்ண முடியலையா?
வந்துருச்சு.
இல்லைன்னா வந்து
இல்ல, I think 1 or 2, but அப்புறமா நான் யூஎஸ் போயிட்டேன். ஸோ <laughs> அப்புறமா எங்க சாந்தின்னு அப்புறம் விட்டாங்க.
ஓ, கல்யாணம் அந்த அந்த கொஞ்ச காலத்திலேயே நீங்க யூஎஸ் போயிட்டீங்க நீங்க.
ஆமா ஆமா ஆமா. So basically I was not here. <laughs>
அகைன் அது ஒரு பெரிய கேப் இல்ல. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 20 இயர்ஸ் அது.
20, 22 இயர்ஸ் அப்புறமா தான் 2017 தான் நினைக்கிறேன் I did ഞണ്ടുകളുടെ നാട്ടിൽ ഒരു ഇടവേള. அதுக்கு ரொம்ப பெருசா இருக்கும் டைட்டில். அப்ப NNOIன்னு போட்டாங்க. தில் பாலே துல்ஹனியா லே ஜாயங்கே மாதிரி DDLJ சொல்ற மாதிரி NNOIன்னு சொல்லிடுவாங்க.
என்னென்னோ ஆமா. டிஎல்ஜே ஆமா.
ஸோ அது வந்து நிவின் பாலி ப்ரொடியூசரு, அவரோட அம்மா கேரக்டர் தான் பண்ணேன். That's also out and out actually அந்த மதர் கேரக்டர் தான் அந்த படம்லே வரும், ஷீலா சாக்கோங்கிற கேரக்டர். ஸோ அது ஒரு கம்பேக் கேரக்டருக்கு it was once in a life time கேரக்டர்னு சொல்லலாம் அதுக்கு.
சுரேஷ் கிருஷ்ணா சார் வந்து நான் சொன்ன மாதிரி ரொம்ப பாப்புலர் இந்தியா லெவல்ல எல்லாருக்குமே தெரியும். எல்லா லாங்குவேஜ்லயும் ஹிட்ஸ் கொடுத்திருக்காரு போய் அவரு. ஆப்வியஸா இது எல்லா ஃபேன்ஸுக்கும் வர கேள்வி இது. தங்கச்சி ஒரு பெரிய actor, நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க அவங்க. ஆனா அண்ணாவோட சேர்ந்து படமே பண்ணது இல்லையா?
அச்சச்சோ, அது நான் அண்ணாட்ட தான் போய் கேட்கணும் போல.
<laughs>
I think அந்த டைம்ல ஆஸ் அ டிரெக்டர் அவருக்கு வந்து அவருக்கு ஐடியாஸ் இருக்கும்ல, லைக் which actor.
but எப்பயாவது வந்தது அப்படி ஏதாவது நடிக்கிற மாதிரி?
இல்ல, ஆக்சுவலி நான் அதை பத்தி திங்கே பண்ணல அந்த டைம்ல. I was very busy with my movies, Anna was busy with his movies.
ஏன்னா நீங்க மலையாளத்துல
Baashha செட்ல மட்டும் நான் போய் பார்த்துருக்கிறேன். ஏன்னா I wanted to meet Rajini sir.
ஓ!
அதனால நான் வந்து போய் மீட் பண்ணியிருக்கேன்.
<laughs>
அப்போ அந்த டைம்ல I still remember Rajini sir meet பண்ணும்போது எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும் அண்ணாட்ட சொல்லியிருந்தேன், என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுன்னு. பட் அது எதுக்குமே அந்த ப்ராப்ளமே வரல. rajini சார் என்ன பார்த்த உடனே பன்னீர் புஷ்பங்கள் ஆக்ட் பண்ண நீ தானே அப்படின்னாரு. I was like அப்பா, அவரு என்ன புரிஞ்சு போச்சு நான் வந்து யாருன்ட்டுன்னு. அப்புறமா தான் சுரேஷ் சிஸ்டர்ன்னு சொன்னாரு. ஃபர்ஸ்ட் டைம் என்ன பன்னீர் புஷ்பங்கள் ஆக்ட் பண்ண நீ தானே அப்படின்னு சொல்லி வந்தாரு. So it was a very nice moment for me.
Rajini sir பக்கத்துக்காக தான் Baashha செட்டுக்கே போனீங்க.
ஆமா.
இல்ல யூசுவலா அவரோட செட்ஸ்க்கு போயிருக்கீங்களா சுரேஷ் சார்?
இல்ல, நான் இந்த மாதிரி தான், ஏதாவது இப்ப rajini சார் இருக்காருன்னு தான் போனேன்.
<laughs>
ஸோ யா, ஸோ அந்த மாதிரி of course I didn't get an correct opportunity to work with Rajini sir actually.
ஏன் Okay. But ஆனா அப்படி எதுவும் வாய்ப்புகள்
Yeah, வந்ததுக்கு அப்புறம் I think I don't remember, ஏதோ இருக்கா talk was there, but I was busy with my Malayalam movies.
90ஸ்ல சொல்றீங்களா?
ஆமா, 90s தான் நினைக்கிறேன்.
ஏதாவது என்ன படம் ஏதாவது?
என்ன எந்த படம்ங்கிறது ஞாபகம் இல்லை.
இப்ப நீங்களும் நடிக்கிறீங்க, rajini சார் நடிச்சிட்டு தான் இருக்காருல்ல.
இண்டஸ்ட்ரியில இல்லையே. Oh my God, I wish.
<laughs> இல்ல because எல்லாருமே அந்த மாதிரி திருப்பியும் அவங்களோட பேர் பண்ற ரம்யா கிருஷ்ணன் மேம் பேர் பண்றாங்க, நிரோஷா மேம் பேர் பண்றாங்க.
Definitely.
சோ தொடர்ந்து அவர்களும் படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்துன்னா let's see, it's a destiny. அதுக்கு அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும் டெஃபினெட்லி. இல்ல, Baashha of course it's a cult movie definitely.
அவரோட படங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படங்க?
இன்னைக்கு எவ்வளோ வாட்டி பார்த்தாலும் Baashha is Baashha. I also loved Annamalai.
Okay.
ஆமா, அது I still remember அண்ணா வந்து சொல்லுவாரு, ஒரு 7 டேஸ் கேப்ல வந்து இந்தா நீ பண்ற சுரேஷ் அப்படின்னு சொல்லி கேபி சார் கொடுத்தாரு எனக்கு அண்ணாமலைன்னு. ஓகே நான் பண்ணேன். நான் சொன்ன மாதிரி அண்ணா கூட ஓகே சொன்ன.
<laughs> ஓகே.
அப்புறம் தான் யோசிச்சு, ஐயோ இந்த ஒண்ணுமே ரெடியா இல்லை, எப்படி நான் rajini சாரை போய் மீட் பண்ணி பண்றது. அப்படி பண்ண ஒரு படம் தான் அண்ணாமலைன்னு சொல்லும்போது I can imagine how talented he is. So அந்த மாதிரி பார்க்கும்போது I am really proud of my brother.
சொன்னீங்க, அதாவது நாங்க ரெண்டு பேரும் அப்படி பேசிக்கிட்டே இல்ல, அவர் டைரக்ஷன்ல நான் நடிக்கிறதுக்கு அப்படி நடந்ததே கிடையாது. அது ஏன் தெரியல.
ஆமா, யா.
நீங்க உரிமையா நீங்க என்னைக்கா கேட்டிருக்கீங்களா அண்ணா கிட்ட?
இல்ல, சும்மா காமெடி மாதிரி கேட்பேன். என்ன அண்ணா என்ன சொல்லுவாருன்னு கேட்டுட்டு நான் வந்து, பாத்தியா அன்னைக்கு மீரா ஜாஸ்மின் நான் சொன்னேன், அவ படம் படம் சொல்லுவா. நான் கூட உங்க அண்ணா படம் நடிச்சேன், நீங்க நடிக்கல அப்படின்னு. நான் சொன்னேன், அது அண்ணா கிட்ட தான் கேட்கணும், ஏன் எனக்கு கொடுக்கலன்னு தெரியல. அதர்வைஸ் I basically நாங்க வந்து அந்த மாதிரி திங்கே பண்ணல I guess. அவர் அண்ணா வந்து maybe he felt one of any of his characters தங்கக்கு அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடு இல்ல ஃபீல்ல maybe he felt she not okay for this role அப்படி கூட யோசிச்சிருக்கலாம். I don't ask him, I don't know. அந்த மாதிரி கான்வர்சேஷனே வரல. அண்ணா was busy with Tamil movies, I was busy with Malayalam movies.
ஆ.
அதனால ஒர்க் அவுட் ஆலியா இருக்கும். Yeah, I would have loved an opportunity to work with him, but maybe இன்னும் வெயிட் பண்ணலாம். நான் சொல்லிட்டு இருந்தேன், அண்ணா நம்ம ஏதாவது வெப் சீரிஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
அப்படியா?
அண்ணா வந்து ஆ பாக்கட்டும் பாக்கட்டும் அப்படிம்பாரு. சரி, let's see.
உங்க படங்கள் பார்த்துட்டு என்ன மாரி அவர் வந்து சொல்லுவாரு விமர்சனம்?
He is also very big critic. இப்போ ஆக்சுவலி நான் வந்து கேஎஸ்எஃப்டிசி, நம்ம Kerala state film development corporation, அவங்க ப்ரொடியூஸ் பண்ண ஒரு படம் ஒன்று பண்ணேன், நிலாங்கிற படம் மலையாளத்தில். It was directed by a woman, Indu லக்ஷ்மின்னு சொல்லி.
ஓகே.
அது வந்து இந்த அவார்ட் வின்னிங் ஸ்கிரிப்டாக இருந்துச்சு. நானும் நம்ம வினீத் தான் என் பையனை ஆக்ட் பண்ணார்.
ம்ஹ்ம்.
I was a 75-year-old woman அதில்.
ஓகே.
ஆமாம், it's like doctor மாலதிங்கிற கேரக்டர்.
வினீத் ஸ்ரீனிவாசன் சொல்றீங்களா? இல்ல அந்த ஓகே.
வினீத் ஸ்ரீனிவாசன் இல்லை, நம்ம டான்சர் வினீத். அது அவரு இல்ல, ஆமா, காதல் தேசத்துல.
ஆவாரம் பூ வினீத் சொல்றீங்க. காதல் தேசம்.
ஸோ அந்த வினீத் வந்து என்னோட பையனை ஆக்ட் பண்ணான். He's coming from the US மாதிரி. தட் நிலாங்கிற படம் இட்ஸ் என்னோட ஃபில்மோகிராஃபில one of the top characters.
I think நீங்க அத சுரேஷ் சார் ஏதோ சொல்ல வந்தாருன்னு மென்ஷன் பண்ணீங்க நீங்க.
ஆமாமா, அதுதான். அந்த படம் பார்த்து நான் வந்து அண்ணாக்கு லிங்க் அனுப்பிச்சு கொடுத்தேன். ஏன்னா அந்த படம் அவ்வளோவா ரிலீஸ் பண்ணல அவ்வளோவா, because it was a small budget movie and கமர்ஷியலாக of course nobody knew about that.
okay.
OTT கூட சரியா வரல அது. ஸோ அதனோட லிங்க் கொடுத்தாங்க இந்து. அந்த மாதிரி அந்த லிங்க் வந்து அண்ணாக்கெல்லாம் அனுப்பிச்சு கொடுத்தேன். And they were like, first time, and it was a big thing for me. Suresh எனக்கு சொன்னார் that I am so proud of you, அவ்வளோ நன்னா நீ பண்ணியிருக்க.
ஓ!
And I'm like, I miss the award. இந்த state award, I think final round I was there மாதிரி I heard. So I said, oh, I miss the அவார்டுன்னு சொன்னேன். அப்போ சொல்ல, it's their loss அப்படிம்பாரு.
<laughs>
ஸோ அந்த மாதிரி கேட்கும்போது from Suresh and from my brothers Satish, அவர் எல்லாருமே they saw it. And அம்மா கூட பார்த்தாங்க அது. So I could show them through the link, and that is one of the best characters in my filmography.
உங்க அண்ணாக்கள்ல உங்களுக்கு ரொம்ப குளோஸ் வந்து கடைசி அண்ணா தான். சதீஷ் சொன்னீங்களா? அவர் தான் உங்களோட
இல்ல, 3 பேருமே அந்த மாதிரி தான். என்னோட பெரிய அண்ணா கிட்ட எனக்கு சின்னத்துல இருந்து கொஞ்சம் பயமா தான் இருக்கும் எப்போதுமே.
பயம்.
ஏன்னா அண்ணா கொஞ்சம் சீரியஸா இருப்பாரு.
ஓகே.
இப்ப நேரம் ஆப்போசிட் ஆயிட்டாரு. அண்ணா தான் என் கூடவே இருக்காரு இப்ப கீழே அம்மா கூட.
இங்க தான். ஓகே. ஓ!
அப்போ இங்கதான் இதே பில்டிங்ல தான் இருக்காங்க.
இங்க தான் இருக்காங்க. ஓ!
அண்ணா, பெரிய அண்ணா, அண்ணி, அம்மா எல்லாருமே இந்த பில்டிங்ல தான் இருக்கோம். நாங்க ஒரே பிளாட்ஸ்ல தான் இருக்கோம்.
ஓ!
ஆமா, சுரேஷ் அண்ணா தான் is in Chennai and Satish is in California.
சூப்பர். Chennai. California சொன்னீங்க.
ஆமா, ஸோ we all எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் பண்ணியிருக்கோம், இந்த கிருஷ்ணன்ஸ் சொல்லிட்டு. ஸோ எங்களுக்கு we communicate.
<laughs> Krishna Family ஓகே.
Yeah,
ஒரு ரீஎன்ட்ரி குடுக்கும்போது இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு ஹீரோயினா நம்ம ஒரு 50, 60 ஃபிலிம்ஸ் பண்ணிட்டோம். ஒரு 4, 5 இயர்ஸ்லயே ஷார்ட் ஸ்பேன்லயே. அப்புறம் நம்ம ஒரு 7, 8 இயர்ஸ் பிரேக் எடுக்கிறோம். 84க்கு அப்புறம் ஒரு 6, 7 ஆயிடுச்சு.
பிரேக் எடுக்கல, பிரேக் ஆயிடுச்சு.
<laughs> சரி, பிரேக் ஆயிடுச்சு.
நீங்க சொல்ல பிரேக் எடுக்கிறோம்னு சொன்னீங்க, பிரேக் எல்லாம் எடுக்கிறது இல்ல, தானா நடக்கிறது.
தானா நடக்கிறது. திருப்பி குடுத்தீங்க சொன்னீங்க, ஒரு சின்ன பயம் எனக்கு இருந்துச்சுன்னு சொன்னீங்க. பட் ஆனா மகள் அகைன் வந்து மக்கள் அதோடைய வரவேற்பு அண்ட் உங்களுக்கு ரீஎன்ட்ரி கொடுக்குற இந்த மாதிரி கதாநாயகிகள் வந்து ரொம்ப பாப்புலர் ஆனவங்க வந்து வெரி ஃபியூ தான். அவங்களுக்கு அந்த ஹிட்ஸ் தொடர்ந்து வாய்ப்புகள் அமைஞ்சதுன்னு உங்களுக்கு தொடர்ந்து நடந்திருக்குது அது. ஸோ அந்த நீங்க ஒரு பயம் இருந்துச்சுன்னு சொன்னீங்க. பட் படங்கள் தொடர்ந்து நல்லா போகுது, நமக்கு அவார்ட்ஸ் கிடைக்குது, நமக்கு வரவேற்பு ஸ்டேட் அவார்ட் கிடைக்குது.
ஆமா,
எல்லாருமே இனிஷியலா உங்களோட ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா பண்ணவங்க இன்னைக்கு மோகன்லால் சார், மம்முட்டி சார் பெரிய ஹீரோஸா வந்துட்டாங்க.
correct.
எப்படி இருந்துச்சு அவங்களோட திருப்பி போய் ஷூட்ஸ்ல போய் அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது?
Actually to tell you frankly, இப்போ வந்து 20 இயர்ஸ்க்கு அப்புறமா நான் வந்ததுக்கு அப்புறம் அவர் கூட ஒரு படம் கூட நம்ம நடிக்கல.
இப்ப
மம்முட்டி மோகன்லால் கூட இப்போ வந்து அவங்கள மீட் பண்றோம் ஆஃப்கோர்ஸ், அங்க எங்க அசோசியேஷன் போகும்போது இல்லைன்னா with some functions, festivals. But other than that நாங்க வந்து அவர் கூட இந்தக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் நான் ஒர்க் பண்ணதில்லை.
செகண்ட் பிரேக் அதாவது நடந்ததுக்கு அப்புறமா தேர்ட் பிரேக்.
செகண்ட் இப்போ தேர்ட் மூணாவது வரவுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மூணாம் வரவும்பாங்க. அது மாதிரி எல்லாருமே இப்போ நான் வந்ததுக்கு அப்புறம் கேட்பாங்க, what is the difference உங்களுக்கு அங்கே 80ஸ்ல நீங்க வந்தீங்க, இப்போ வந்தீங்க, what is the டிஃபரன்ஸ்னா டெஃபினட்டா நம்ம வந்து எல்லாமே பார்த்துருக்குறோம்னு சொல்லலாம். அதாவது ரைட் ஃப்ரம் the movies, அந்த ஃபிலிம் ஷூட்டிங்லேருந்து இன்னைக்கு வந்து டிஜிட்டல் வேர்ல்டுல வந்ததுக்கு அப்புறம் it is such a huge jump.
Film to
But அதே சமயத்துல I am happy that I could work in all this right from the beginning.
correct.
Legendary directors சொல்ற அவ்வளோ பேர் கூட நான் வந்து ஒர்க் பண்ணி, மம்முட்டி மோகன்லால்ங்கிற பெரிய ஆக்டர்ஸ் இப்போ வந்து அவங்க வந்து சூப்பர் ஸ்டார்ஸ்ல இருக்கு, ஸ்டார்டம்ல இருக்காங்க.
Correct.
அவங்க வந்து இனிஷியலி வந்த டைம் தான் அது. இன்ஃபேக்ட் நானும் மோகன்லால்லாம் we were somewhat similar டைமிங்ல தான் நாங்களும் 81 அந்த ஸ்டேஜ்ல தான்.
ஆமா, அவர் வில்லனாலாம் வந்து அந்த
அப்போ மஞ்சள் விரிஞ்ச பூக்கள்ங்கிறது, ஆமா, அதுல வில்லனா முதல்ல வில்லனா தான் வந்தாரு.
மஞ்ச விரிச்ச பூக்கள்லாம் அந்த பூஜை
அப்புறம் மம்முட்டி கூட நான் வந்து ஒர்க் பண்றது வந்து முதல்ல என்னோட அண்ணாவா வந்தார் ஒரு படத்துல, மலையாள படத்துல. அப்ப நான் heroine.
<laughs>
அதுக்கப்புறம் தான் இன்னொரு படத்துல வந்து ரத்தீஷ் வந்து என்னோட ஹஸ்பண்டா ஒர்க் பண்ணாரு, இவர் அண்ணாவா ஒர்க் பண்ணாரு. அப்புறமா இன்னொரு within a span of a year Mammootty was more of upcoming star.
ம்.
அப்புறம் அவர் கூட நான் வந்து ஹீரோயினா ஒர்க் பண்ணேன். அவர் என்னோட ஹஸ்பண்டா வந்தாரு, ரத்தீஷ் என்னோட பிரதரா வந்தாரு.
<laughs>
So I could see everything. அப்போ மோகன்லால் வந்து வில்லனா ஒர்க் பண்ணாரு, அப்புறம் கேரக்டர் ஆக்டரா வந்தாரு. ஸோ நான் வந்து 84ல I left the industry. அதுக்கப்புறமா அவங்க வந்து அஃப்கோர்ஸ் அவங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
யா யா
அதனால அவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ ஒர்க் பண்ணி இந்த ஸ்டேஜ்ல அவங்க ஏத்திருக்காங்கன்னு சொல்ல.
ஸ்டில் அவங்க இன்னைக்கும் நம்பர் 1 இருக்காங்க.
So I am proud, like Mammootty, Mohanlal மாதிரி இப்போ சுரேஷ் கோபி எல்லாருமே, ஜெயராம் கூட, எல்லாரும் கூடமே நான் work.
அந்த ஜெயராம் சார் எல்லாரோடையுமே பண்ணிருக்காரு.
Jayaram came after I came to the industry.
90ஸ்ல தான் வந்தார் இல்லையா அவரு?
ஆமா, அவர் வந்து என்ன நன்மகள் ஒர்க் பண்ணும்போது உங்க கூட ஒர்க் பண்ணது எனக்கு பெரிய விஷயம்னு சொல்லி வந்தாரு. He was his initial films அந்த டைம்ல. ஸோ that way எனக்கு இவங்க எல்லாருக்குமே நான் சீனியர், இவங்க எல்லாருமே என்னோட colleagues. But I am so happy அவங்க கூட என்னால் ஒர்க் பண்ண முடிஞ்சுதுங்கிற அந்த டைம்லேருந்தே, right from their growth I have seen them. So அந்த மாதிரி பார்க்கும்போது, அண்ட் இப்போத்த actors like Nivin and Fahadh and Tovino, Dulquer, இவங்க, ஆமா.
ஃபஹத்தோட, Dulquer, நயன்தாராவோட கோல்ட்ல பண்ணது, பிருத்திவிராஜோட.
ஸோ இந்த மாதிரி இவங்க கூட கூட இப்போ ஒர்க் பண்ணி அவங்க வந்து the respect they give you, இதெல்லாம் பார்க்கும்போது you feel நம்ம லைஃப்ல கொஞ்சம் எல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்கோம், இவங்க வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்றாங்க, they think of me as a legendary actor. So இதெல்லாம் பார்க்கும்போது I am really happy and thank God எனக்கு இவ்வளோ ஒரு பிளெஸ்ஸிங் கிடைச்சிருக்குன்னு சொல்லி இண்டஸ்ட்ரியில. இப்போ வந்து அவ்வளோ இவ்வளோ பெரிய ஸ்டாரா இருக்காங்க. அவங்க கூட right from the initial stage நான் ஒரு ஜேர்னியா அவங்க கூட I have been there. So அதுல ஒரு ப்ரைட் எனக்கும் ஃபீல் பண்றது. அவங்க success is like success for me also, அப்படி ஒரு ஃபீல் தான்.
சொன்ன மாதிரி இப்ப ஒரு பக்கம் நிவின் பாலி, ஃபஹத் ஃபாசில், துல்கர், நயன்தாரா இவங்க எல்லாரோடையுமே பண்ணும்போது இப்ப மீரா ஜாஸ்மின் கூட சொன்னீங்க நீங்க, இப்ப இவங்களோட கூடயும் நீங்க பண்ணும்போது உங்க பசங்க ஆப்வியஸா பார்ப்பாங்க.
ஆமா, கரெக்ட். ஆமா,
எனக்கு உங்ககிட்ட என்னன்னா வந்து நீங்க இவங்களோட அந்த ஜென்ரேஷனோட ஒர்க் பண்ணும்போது அவங்க கிட்ட இருந்து நீங்க என்ன எடுத்துக்கிறீங்க? லைக் உங்களை பார்த்து அவங்க நிறைய விஷயங்களை இன்ஸ்பயரா எடுத்துப்பாங்க.
அவங்க ஆமா, அவங்க ரொம்பவே டிசிப்ளின்டு.
நீங்க என்ன எடுத்துக்கிறீங்க?
இப்போ வந்து நான் சொல்ற மாதிரி ரொம்ப கால்குலேட்டிவா இருக்காங்க. லைக் ஒரு படம் அவங்க அக்செப்ட் பண்ணோம்னா அவங்க அதுக்கு பேக்ரவுண்டே எவ்வளோ திங்க் பண்ணி கரெக்டாக அசஸ் பண்ணி இந்த படம் பண்ணா அதுக்கப்புறம் அதை எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க, இந்த ரோல் பண்ண எப்படி இருக்கும், அந்த பண்ண எப்படி இருக்கும், ஆடிஷன் பண்ணி அதுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணி they think so much. நான் யோசிப்பேன், இதெல்லாம் நம்ம வந்து அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சதே கிடையாது. You didn't go ask for any role, role எல்லாம் உங்ககிட்ட வந்தது, நீ பாட்டு போய் பண்ண, ஆக்ட் பண்ண வந்தாச்சு. And people still remember those role. So that was a different format totally. நம்ம அந்த காலத்துல நம்ம வந்து ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ஆக்டர்ஸ் தான் இருந்தாங்கன்னு சொல்லலாம்.
நயன்தாரா இப்ப ஒரு 20 இயர்ஸ் மேல ஹீரோயினாவே அவங்க தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா, because நீங்களுமே அந்த மாதிரி ஒரு ஒரு கேப் இருந்தா கூட ஸ்டில் நீங்க தொடர்ந்து படங்கள் ஆக்டிவ் பண்ணிட்டு இருக்கீங்களா? அவங்க I think மலையாளத்துல இன்ட்ரடியூஸ் ஆகி ஒரு 21, 22 இயர்ஸா பண்ணிட்டு இருக்காங்க.
Yeah,
ஸோ அவங்களோட க்ரோத் அண்ட் நீங்க அவங்களோட
I always been a fan of Nayanthara actually.
ஓ.
நான் அவங்க படமெல்லாம் பார்த்துருக்கேன். மம்முட்டி கூட ஒரு கூட படம் பண்ணியிருந்தாங்க. I like her characters, I like the way she carries herself in on screen. அப்போ இன்ஃபேக்ட் நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் கோல்டு படம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் டைம் தான் அவங்கள நேரில் பார்க்குறேன். And I was so surprised. அவங்க வந்து ஷார்ட்ல இருந்தாங்க, பட் நான் செட்டுக்கு போன உடனே உடனே she got up and she came to me. And so I அந்த அவ்வளோ மாடஸ்டா அவங்க வந்து ஹம்பிளா, அவங்க எழுந்திருக்கணுங்கிற பிரயோஜனம் அவங்க அவசியம் இல்லை, but somehow she felt like okay, respect, and she came, she talk to me. அப்போ அந்த மாதிரி we had a good camaraderie. நான் எங்களுக்கு வந்து பேசும்போது ஒர்க் பண்ணும்போது it was comfortable that way. So it was fun working with her. So that way I am feeling also nice. நம்ம வந்து இந்த காலத்துல பசங்க இப்போ இனி ஃபஹத் ஆனாலும் சரி, Tovino, Nivin, இவங்க எல்லாருமே they give you that respect. That is one thing which I love about this. அவங்க வந்து இந்த சீனியர் ஆக்டர்ஸ்க்கு கொடுக்குற respect and they learn from you. அவங்க உட்காந்து இன்ட்ரெஸ்டா கேட்பாங்க, அன்னைக்கு நீங்க பண்ணீங்க, அப்ப அந்த டைரக்டர் எப்படி இருந்தாங்க, அந்த டைரக்டர் எப்படி பேசினாங்க, அந்த ஷாட் எப்படி பண்ணீங்க.
ம். ஓ!
So they love to hear it from you. So அந்த மாதிரி I learn from them and they learn from me. So that was really good thing.
Okay. இவ்வளவு நேரம் எல்லாத்த பத்தியும் பேசணும் நம்ம. கேண்டிடா பேசணும் நம்ம. இப்போ ஒரே ஒரு சின்ன கேம் செக்மெண்ட் மட்டும்.
Yeah, okay
These R தட்ன்னு சொல்லிட்டு, அது உங்களோட ஒர்க் பண்ண ஆக்டர்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் வச்சிருக்கிறேன்.
okay.
Suresh, Manorama.
Manorama.
Manorama, S Ve. Sekar.
Manorama தான்.
Manorama, Kamal.
Kamal.
Kamal, Raghuvaran.
Kamal sir.
Kamal, Visu.
அங்கேயும் kamal தான் சார்.
அப்படியா? Kamal, Vijay.
அச்சச்சோ, kamal சார் தான்.
Kamal, Suriya.
Kamal sir.
Kamal. Kamal, Mammootty.
அப்படி பார்க்கும்போது kamal சார் தான் திருப்பி.
அப்படியா? அங்கேயும் kamal sir செம்ம டஃப் குடுக்குறாரு.
ஆமா, because kamal sir தான் சின்னதுல இருந்தே எனக்கு I am like a crush on him.
ஓகே. எனக்கு மீண்டும் கோகிலா சொல்லும்போதே தெரிஞ்சிருக்குது.
ஆமா.
ஓகே. kamal, Mohanlal.
மோகன்லாலுக்கு எனக்கு தனியா ஒரு இது இருக்குது, but still சார் தான்.
Kamal sir தான். ஓகே. kamal, Fahadh Faasil.
அப்படி கம்பேரே பண்ண முடியாது, kamal சார் தான்.
அவ்வளவுதான் லாஸ்ட் ஆப்ஷன். நான் kamal நயன்தாரான்னு வச்சிருக்கேன் நான்.
kamal sir தான்.
kamal
kamal சார் தான் full time.
kamal sir ஜெயிச்சிட்டாரு. சிம்லா ஸ்பெஷல் மாதிரி kamal ஸ்பெஷல் இது. நீங்க உங்களுக்கு இல்ல யார் சொன்னாலும் அவர் தான் ஆப்ஷன்.
ஆமா, kamal டெஃபினெட்லி டெஃபினெட்லி.